வணக்கம். பெரிய பெரிய இலக்குகளை நினைச்சாலே சில சமயம் கொஞ்சம் மலைப்பா இருக்குல்ல?
ஆமா, நிச்சயமா. எத்தனையோ தடவை புது வருஷம் அப்போ பெரிய லிஸ்ட் போடுவோம். ஆனா பிப்ரவரியிலேயே
<laughs> ஆமா, அது நடக்காம போயிடும். சோ இன்னைக்கு நாம எப்படி இந்த பெரிய மலைகளை சின்ன சின்ன ஸ்டெப்ஸ் மூலமா ஜெயிக்கலாம்னு பார்க்க போறோம்.
கரெக்ட். நம்ம கிட்ட மினி ஹேபிட்ஸ் V1 அப்படின்ற ஒரு புத்தகத்தோட சில ஐடியாஸ் இருக்கு.
ஆமா, அதுல இருந்து சில முக்கியமான விஷயங்களை எடுத்து உங்க இலக்குகளை அடைய ஒரு புது வழியை பத்தி பேசலாம் வாங்க.
இதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, ஒரு பழக்கத்தை, அதாவது ஒரு ஹேபிட்ட ஃபெயிலியரே ஆக முடியாத அளவுக்கு சின்னதாக்குறது.
ஓ, ஃபெயிலியரே ஆக முடியாத அளவா?
ஆமா, இது ஏதோ மேஜிக் இல்ல. நம்ம மூளை எப்படி வேலை செய்தோ அதோட ஒத்து போற ஒரு டெக்னிக். இந்த சின்ன விஷயங்கள் எப்படி பெரிய மாற்றத்தை கொண்டு வருதுன்னு பார்க்கலாம்.
சரி, அப்போ மினி ஹேபிட்னா அது என்னது? ரொம்ப சின்னதா? உதாரணத்துக்கு?
ரொம்ப ரொம்ப சின்னது. உதாரணமா ஒரு புஷ்அப், இல்லன்னா புக்ல ஒரே ஒரு பக்கம் படிக்கிறது, இல்ல ஜஸ்ட் 2 நிமிஷம் தியானம் பண்றது.
ஒரு புஷ்அப்பா இல்ல ஒரு பக்கமா? இது எப்படி பெரிய இலக்க அடைய ஹெல்ப் பண்ணும்? ஒரு புஷ்அப் செஞ்சா ஃபிட் ஆக முடியுமா? கொஞ்சம் நம்புற மாதிரியே இல்லையே.
நல்ல கேள்வி. ஆரம்பத்துல அப்படிதான் தோணும். ஆனா மினி ஹேபிட்டோட நோக்கம் அந்த ஒரு செயலை மட்டும் முடிக்கிறது இல்ல, அது ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்.
ஸ்டார்டிங் பாயிண்டா?
ஆமா, அந்த புத்தகம் சொல்ற மாதிரி நீங்க சந்திரனை குறி வைக்காதீங்க, உங்க கால் முன்னாடி இருக்கிற அந்த ஒரு படியை மட்டும் பாருங்கன்னு. அந்த முதல் படி, அது எவ்ளோ சின்னதா இருந்தாலும் சரி, அது உங்களை ஒரு ஆக்ஷன்ல இறங்க வைக்குது.
ஓ, ஓகே ஓகே.
தடவை ஆரம்பிச்சிட்டா அதுக்கப்புறம் சரி ஆரம்பிச்சிட்டோம்ல, இன்னும் கொஞ்சம் பண்ணலாம்னு தோணும். ஒரு புஷ் அப் பண்ணிட்டு இன்னொரு 4 பண்ணிடலாமே அப்படின்னு தோணலாம். முக்கியமா ஐயோ இன்னைக்கு பண்ண முடியலையேங்கிற அந்த தோல்வி பயம் இருக்காது. தினமும் கண்டிப்பா பண்ணிடலாம்.
ஓ, அப்போ அந்த முத தடைய, அந்த ஆரம்பிக்கிற தயக்கத்தை உடைக்கிறது தான் விஷயமா? சரி, நம்ம மன உறுதி, வில் பவர்னு சொல்றோமே, அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்?
நிச்சயமா இருக்கு. நம்ம மூளையில பழக்க வழக்கங்களை கண்ட்ரோல் பண்றதுக்குன்னு பாசல் கேங்லியான்னு ஒரு பகுதி இருக்கு.
பாசல் கேங்லியா, சரி.
அது ஒரு பெரிய ஷிப் மாதிரி. அதோட டைரக்ஷனை மாத்துறது கஷ்டம். அது மாற்றத்தை எதிர்க்கும். இன்னொரு பக்கம் நம்மளோட will power, மன உறுதின்னு சொல்றோம்ல, அத டீல் பண்றது ஃப்ரான்டல் கார்டெக்ஸ்.
ஓகே.
அது ஒரு போன் பேட்டரி மாதிரி வச்சுக்கோங்களேன். காலையில ஃபுல்லா இருக்கும், ஆனா போக போக நாள் முடியும் போது சார்ஜ் குறைஞ்சிடும். சோ பெரிய இலக்குகளை அடையணும்னா இந்த பேட்டரிய மட்டும் நம்பிட்டு இருந்தா சீக்கிரமே டயர்ட் ஆயிடுவோம். அதனாலதான் நிறைய நியூ இயர் ரெசல்யூஷன்ஸ் பாதியிலே நின்னு போகுது.
ஆஹா, இதுதான் மேட்டரா? அப்போ இந்த மினி ஹேபிட்ஸ் இந்த எதிர்ப்பை எப்படி சமாளிக்குது? அந்த பேசல் கேங்லியா எதிர்ப்ப?
ரொம்ப சிம்பிள். அது அந்த ஹேபிட் ரொம்ப ரொம்ப சின்னதா இருக்கிறதால அந்த பேசல் கேங்லியாவுக்கு இது ஒரு பெரிய மாற்றமாவே தெரியாது. ஓ, இதுதானா, சரி பண்ணு அப்படின்ற மாதிரி.
ஓஹோ.
சோ பெருசா எதிர்ப்பு இருக்காது. அதே மாதிரி அந்த ஃப்ரான்டல் கார்டெக்ஸோட பேட்டரியையும் இது ஜாஸ்தி யூஸ் பண்ணாது, கொஞ்சம் தான் தேவைப்படும்.
சரி சரி.
அதனால நமக்கு மன உறுதி கம்மியா இருக்கிற அன்னைக்கு கூட அந்த ஒரு புஷ் அப் இல்ல அந்த ஒரு பக்கத்தை ஈஸியா படிச்சிட முடியும். அந்த சின்ன வெற்றி அது நமக்கு ஒரு மோட்டிவேஷன் கொடுக்கும் தொடர்ந்து செய்யறதுக்கு.
இது கேட்கவே சூப்பரா இருக்கு. சின்னதா ஆரம்பிச்சு ஒரு வேகம், மொமெண்டம் பில்ட் ஆகுதுன்னு சொல்றீங்க. இதை எப்படி மறக்காம தொடர்ந்து செய்யறது? அதுக்கு ஏதாவது வழி இருக்கா?
அதுக்கு தான் நம்ம முன்னேற்றத்தை ட்ராக் பண்றது, அதாவது கண்காணிக்கிறது ரொம்ப முக்கியம்னு புத்தகம் சொல்லுது.
ட்ராக் பண்றதா? எப்படி?
இப்போ காமெடியன் ஜெரி சைன்ஃபீல்ட் இருக்காருல்ல?
ஆமா.
அவர் தினமும் ஒரு ஜோக் எழுதணும்னு முடிவு பண்ணாராம். அது செஞ்சதும் ஒரு பெரிய கேலண்டர் எடுத்து அன்னைக்கு தேதியில ஒரு பெரிய எக்ஸ் மார்க் போடுவாராம்.
ஓ.
நாட்கள் போக போக அந்த எக்ஸ் மார்க்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு செயின் மாதிரி, ஒரு சங்கிலி மாதிரி தெரியுமா.
ஆஹா.
அவரோட ஒரே கோல் அந்த செயினை உடைக்க கூடாது, don't break the chain.
சுவாரஸ்யமா இருக்கு. அந்த செயினை பார்க்கும்போது அடடா இவ்ளோ நாள் பண்ணிருக்கோம், இன்னைக்கு விடக்கூடாதுன்னு தோணும் இல்லையா?
கரெக்டா சொன்னீங்க. அது ஒரு விஷுவல் ப்ரூஃப். நம்ம கண்ணு முன்னாடி நம்ம சக்சஸ் தெரியும். அது மட்டும் இல்லாம இவ்ளோ தூரம் வந்துட்டோம், இப்ப விட்டா நஷ்டமாயிடுமே அப்படின்ற ஒரு எண்ணம், லாஸ் அவர்ஷன்னு சொல்லுவாங்க, அதுவும் வேலை செய்யும். இதை இன்னும் எஃபெக்டிவா செய்யணும்னா குறிப்பிட்ட தூண்டுகோல், அதாவது ட்ரிகர்ஸ் அல்லது கியூஸ் பயன்படுத்தலாம்.
ட்ரிகர்ஸா? எப்படி?
சும்மா நான் தினமும் எக்ஸசைஸ் பண்ணணும்னு பொதுவா நினைக்கிறத விட காலையில பல் தேய்ச்சதும் ஒரு புஷ்அப் பண்ணுவேன் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட ட்ரிகரோட அதை லிங்க் பண்ணணும்.
ஓ, பல் தேய்க்கிறதுங்கிறது ஒரு ட்ரிகர், அது முடிஞ்சதும் புஷ் அப்.
அதேதான். அப்படி தெளிவான குறிப்புகள் இருந்தா நம்ம மூளை அதை சீக்கிரமா பழக்கமா ஏத்துக்கும். யோசனை பண்ற ஸ்டேஜ்ல இருந்து உடனே செயல் நிலைக்கு போயிடலாம்.
இம்ப்ளிமெண்டேஷன். புரியுது புரியுது. யோசிச்சுக்கிட்டே இருக்காம ஆட்டோமேட்டிக்கா செஞ்சிடுவோம். பல் தேய்க்கிற மாதிரியே அதுவும் ஒரு ரொட்டீன் ஆகிடும் இல்லையா?
கரெக்ட். எப்ப பண்ணலாம், எங்க பண்ணலாம்னு யோசிக்கிற அந்த மென்டல் எனர்ஜியே தேவையில்லை. பழக்கம் தானா நடக்க ஆரம்பிக்கும்.
ஆக இன்னைக்கு நாம பேசுனதுல இருந்து முக்கியமா எடுத்துக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பெரிய ஜம்ப் பண்ணணும்னு நினைக்காம தினமும் சின்ன சின்ன ஆனா விடாம செய்யற முயற்சிகள் தான் பெரிய வெற்றிக்கு வழிவகுக்கும்.
ஆமா, அந்த முதல் அடி அது எவ்ளோ சின்னதா இருந்தாலும் சரி, அது ரொம்ப முக்கியம். தோல்வியட முடியாத அளவுக்கு சின்னதா உங்க செயல்களை மாத்தி பாருங்க.
இப்ப நீங்க யோசிக்க வேண்டியது இதுதான். உங்க லைஃப்ல நீங்க அடையணும்னு நினைக்கிற பெரிய இலக்கு என்ன? அதை நோக்கி இன்னைக்கு இப்பவே உங்களால எடுக்க முடியற ஒரு ரொம்ப ரொம்ப சின்ன ஸ்டெப், ஒரு நிமிஷம் இல்ல அதுக்கும் கம்மியா செய்யக்கூடிய ஒரு செயல், அது என்ன?
அதை எப்படி ஒரு குறிப்பிட்ட ட்ரிகரோட, ஒரு அன்றாட பழக்கத்தோட இணைக்கலாம்னு யோசிங்க.
கடைசியா ஒரு கேள்வி, ஒரு சிந்தனைக்கு. இந்த புத்தகம் சொல்ற மாதிரி இந்த மினி ஹேபிட்ஸ் மூலமா உங்க இலக்கை அடையறது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா தினமும் நீங்க ஒரு சின்ன வெற்றியை பதிவு செய்யும் போது, அதாவது நீங்க முடியாதுன்னு நினைச்ச ஒரு விஷயத்தை நோக்கி ரொம்ப சின்னதா இருந்தாலும் ஒரு அடி எடுத்து வைக்கும்போது, அது கொஞ்சம் கொஞ்சமா உங்களை பத்தி நீங்களே வச்சிருக்கிற ஒரு நம்பிக்கை, உங்க செல்ஃப் ஐடென்டிட்டியை மாத்துமா இல்லையா?
நல்ல பாயிண்ட்.
ஒருவேளை அந்த இலக்கை அடையறதை விட இந்த உள்மாற்றம், இந்த நான் இதை செய்யக்கூடியவன்கிற உணர்வு வர்றதுதான் உண்மையான பெரிய வெற்றியா இருக்குமோ? யோசிச்சு பாருங்க.